இறைவா, எனது உடல், எனது மனம், எனது புத்தி ஆகிய மூன்றிலும் எனக்கு வல்லமையை தந்தருள். இனி நான் எதை படித்தாலும் முழு மனதுடன், முழு கவனத்துடன், ஆர்வத்துடன் வாசிப்பேன். நான் வாசித்ததை எனது மனதிலும் புத்தியிலும் சேமித்து வைப்பேன். அதனை பரீட்சை நேரத்தில் சரியாக வெளிப்படுத்துவேன். நான் பிறருடன் என்னை ஒப்பிட்டு கொண்டு கஷ்டப்பட மாட்டேன். நான் வாழ்ந்து மறைந்ததற்கான நல்ல ஒரு அடையாளத்தை இந்த உலகில் விட்டுச் செல்வேன். என் தாய் தந்தையருக்கு நல்ல மகனாக, நல்ல மகளாக நான் விளங்குவேன். எனது பள்ளிக்கு பெருமை சேர்த்து தருவேன். எனது ஆசிரியர்களை மதிக்கும்படி நான் நடந்து கொள்வேன். எனது படிப்பால் எனது ஆசிரியர்களுக்கு மதிப்பும் மரியாதையையும் நான் நிச்சயமாக கூட்டுவேன். இறைவா, எனது வாழ்க்கை உனது கையில் உள்ளது. என்னை ஒரு மா மனிதனாக்கு. இந்த சமுதாயமும் நாடும் பயன்படும்படி எனது வாழ்க்கை, எனது படிப்பு அமைய வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவா எனக்கு அருள் புரியுங்கள்.